அதிகாரம் 4.
அதிகாரம் 4.
அறன் வலியுறுத்தல்.
அலமடி உயர்த்து.
சிறப்பீனும் செல்வமும் ஈனும்.
நேற்று வீடியோ சொல்லி தந்தீங்க, அதை சொல்லி கொடுங்க. ஏன் இந்த இதை சொல்லி தரீங்க?
ஆமாம், அதை சொல்லித்தரேன். சிறப்பீனும் செல்வமும் ஈனும்.
செழிப்பாக இருக்குமா?
அறத்தின் ஓங்கு.
அறத்தின்
ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
ஆக்கோ எவனோ புக்கு.
அறத்தின் ஓங்கு.
அறத்தின் உண்டு.
ஆக்கமும் இல்லை.
ஆக்கம் இல்லை.
அதனை.
அதனை.
மறத்தலில்.
மரத்தில்.
ஊங்கில்லை கேடு.
ஊக்கில்ல கேளு.
ஒல்லும் வகையான்.
உள்ளம் வகலா.
அறவினை ஓவாதே.
பயணங்கள்.
அறவினை ஓவாதே.
அளவந்த ஓராச்சு.
செல்லும் வாயெல்லாம் செயல்.
சென்று வாயவு செய்யல்.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல்.
தாத்தா எப்படி இருக்கு ட்ரெஸ்ஸு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என் பாட்டுக்கு எட்டாது. என் பிறந்த நாளுக்கு நேற்று என் பிறந்த நாளைக்கு கேக் வெட்டினாங்க, எல்லாரும் வந்தாங்க.
சரி சரி. ம். சரி, சூப்பர் சூப்பர்.
எல்லாரும் வந்து பரிசு கொடுத்தாங்க.
நல்லது நல்லது, வாழ்த்துக்கள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல்.
மலத்துக்கள் வாசனையாக.
அனைத்தரன்.
அனைத்தரன்.
ஆகுல நீரப்பிற.
ஆகால நடைபெற.
அழுக்காறு அவாவெகுளி.
அழகான.
அவாவெகுளி.
அவளையில்.
இன்னா சொல்.
இந்த சொல்.
நான்கும்.
நான்கும்.
இழுக்கா என்றதரம்.
இழுக்கா இருந்ததும்.
அன்றறிவாம் என்னாது.
அஞ்சிரவும் என்றாது.
அறம் செய்க.
அறம் செய்வ.
மற்றது.
ரொம்ப வாட்டுங்க இருக்காங்க போயிருக்கு.
சரி, மற்றது.
மற்றது.
பொன்றுங்கால்.
ஒன்றுந்தார்.
பொன்றா துணை.
பொன்னா துணை.
அறத்தாறு இதுவென வேண்டா.
அனைத்தோய் எழுவென வேண்டாம்.
சிவிகை.
சிவிகை.
புறத்தானோடு.
பொருத்தமோடு.
ஊர்ந்தானிடை.
ஓந்தாயடை.
வீணால் படாமை.
வேண்டும் பெறாதை.
நன்றாற்றின் அஃதொருவன்.
நந்தாத்த நந்துடன்.
வாழ்நாள்.
வாழ்நாள்.
வழியடைக்கும் கல்.
கழிநாளிட்டுக்கள்.
அறத்தான் வருவதே இன்பம்.
அயத்தா வாழ்வது என்றும்.
மற்றெல்லாம்.
மத்தெல்லாம்.
புறத்த புகழும் இல.
பொறுத்து புகழ இல.
செயற்பாலதோறும் அரணே.
செயற்பாலை தொடர்பே.
ஒருவர்க்கு.
ஒருவருக்கு.
உயர்பாலதோறும் பழி.
பொறுப்பால தோறுபடி.
வெரி குட், கிளாப் பண்ணிக்கோ. நன்றி, கிளாப் பண்ணிக்கோ. அறன் வலியுறுத்தல் கடவுள் வாழ்த்து படிச்சிருக்கோம், வான் சிறப்பு படிச்சிருக்கோம், நீத்தார் பெருமை.
பயணங்கள் பற்றிக்கும்.
நீத்தார் பெருமை படிச்சிருக்கோம், அறன் வலியுறுத்தல் படிச்சிருக்கோம். சரியா?
இப்போ எடுத்துக்கணுமே.
நன்றி.
இல்லை என்ன இருக்க?
ஆ, right right. உன் பேர் என்ன?
அதுக்கெல்லாம் சொல்லுங்க.
அம்மா பேர்?
கார்த்திகா.
ம்.
கார்த்திகா.
அம்மா பேர், அப்பா பேர்?
நெடுஞ்செழியன்.
நெடுஞ்செழியன். நீங்கள் 13/6/2021 ஞாயிற்றுக்கிழமை, சரியா?
ம்.